உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியின் மூல மந்திரத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை அன்றாடம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவருடைய வாழ்க்கை பாதையில் விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு நவம்பர் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பெறலாம். முதலிலே கடக ராசியை சார்ந்தவர்கள் யார்? அளவுக்கு அதிகமான பாசத்தை தன் தாயின் மீது வைப்பவர்கள்தான் கடக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். நிர்வாக திறமையிலே கொடி கட்டி பறப்பவர், நினைவாற்றல் நிறைய உடையவர்கள், அன்புள்ளம் கொண்டவர். அப்படிப்பட்ட கடக ராசியிலே உள்ள அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். இந்த நவம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள்: ஒன்று சூரியனுக்கு உரியது, இரண்டு புதனுக்கு உரியது, மூன்று சுக்கிரனுக்கு உரியது. சனி வக்கர பெயர்ச்சி முடிவுக்கு வருகிறது, குரு வக்கர பெயர்ச்சி தொடங்குகிறது. இதனுடைய பலாபலனை பொது பலனோடு இணைத்து இப்பொழுது கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை காணலாம். இந்த மாதம் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்ல நேரிடலாம். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சல், ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் போன்றவை ஏற்பட்டாலும் தொழில் வியாபாரம் சீராக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் உண்டாகலாம். அதிக உழைப்பின் பெயரில் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக முக்கிய பணிகளை மேற்கொள்வீர்கள். உறவினர்கள் அக்கம் பக்கத்தினரிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலே எடுத்த காரியம் தடைப்பட்டு பின்னர் நல்லபடியாய் நடந்து முடியும். மனதிலே எதை பற்றியாவது சிந்தித்த வண்ணமாக இருப்பார். மாணவர்களுக்கு கல்வியில் சீரான போக்கு காணப்படும். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி பெறும். புனர்பூசம் நான்காம் பாதத்தை சார்ந்தவர்கள் கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் வெளியே தங்கும் சூழல் ஏற்படும். எடுத்த காரியத்தை செய்யும் போது எது சரி எது தவறு என்ற தடுமாற்றம் ஏற்பட்டாலும் திறமையால் அதனை செய்து முடிப்பார். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். தொழில் வியாபார முன்னேற்ற பாதையில் செல்லும். நிதி உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர் மத்தியிலே மதிப்பு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சம்பள உயர்வும் வரலாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். பெண்களுக்கு மிக கவனமாய் பேசுவதும் கோபத்தை குறைப்பதும் நன்மையை தரும். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் நிலுவையில் உள்ள காரியங்கள் சிறப்பாக முடிய வழிபெற வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். இரவு பகலாக உழைக்க வேண்டியது இருக்கும். அரசியல்வாதிகள் மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மக்கள் பிரச்சனையை தீர்த்து அவர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியிலே எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். எதிர்கால கல்வியை பற்றிய சிந்தனை மேலும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? குல தெய்வத்தை பிரார்த்தனை செய்வது நன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் ஒன்று, இரண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் நவம்பர் ஒன்பது, பத்து. அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, சிகப்பு, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஒன்பது, மூன்று ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய நவம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி இது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக நான்காவது பகுதி இந்த தினப்பலனிலே ஜோதிடத்தை இலவசமாக கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை கொடுக்கின்ற பகுதி என்பதை அன்பர்கள் கூர்ந்து கவனிக்கும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.